அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே தாழம்பூரில் இருக்கோம், நாவலூர் தாழம்பூரில் இருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பிரிக் ஒர்க் ஆரம்பித்து கொடுத்துட்டு போனோம். அதுக்கப்புறம் நல்ல மழை, அதனால் வந்து மழையினால் வேலை லீவ் விட்டுருந்தோம். இப்போ வெயில் ஆரம்பித்து அடிச்சிட்ருக்கு, வேலையும் நடந்துகிட்ருக்கு. இப்போது ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து மீதி போர்ஷன் வந்து ஆஸ் பண்ணி கொடுக்கணும். கட்டியிருக்கிறது எப்படி இருக்குது, சைட்டில் என்னென்ன வேலைகள் நடக்குது, கட்டு வேலை தான் போயிட்டுருக்கு. இப்போ கட்டு வேலையில் என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிக்கலாம், மேலே என்னென்ன நடக்குதுங்கிறத மேலே போய் தான் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சைட்டு இப்போ சில்ட்டு வந்து பார்க்கிங் சொன்னோம். இப்போ முன்னைய வீடை பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பிரிக் ஒர்க் ஆரம்பித்து போட்டுருக்குறாங்க. கல் வந்து இங்கே வந்து ஃப்ளையாஸ் கல் தான் யூஸ் பண்ணுறோம். செங்கல் ரேட்டு மழை நாளில் நல்லா ஏறு இருக்குது. சென்ட்ரிங் பிரித்ததெல்லாம் வந்து பக்காவாக அடுக்கி வச்சாச்சு. இந்த மிஷின் தான் லாஸ்ட் டைம் வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த மிஷினில் தான் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா சிமெண்ட்டும் மணலும் போட்டு தண்ணி ஊற்றாமல் கலந்து இங்கே கொட்டி இடத்துல பாருங்கள், கொட்டி அள்ளியிருக்காங்க பாருங்கள். கொட்டி அள்ளிக்கிறது, மேலே கொண்டு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறது. இந்த மாதிரி வர கலவையாக மிக்ஸ் பண்ணிக்கிறது. மிக்சிங் போட்டு இருக்கு பாருங்கள். வர கலவையாக போட்டு கீழே கொட்டிட்டு அள்ளிட்டு போய் மேலே வேலை நடக்கிற இடத்துல கொட்டி தண்ணி ஊற்றி அப்படியே நம்மளுக்கு பதத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போது சைட்டில் என்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னா, அவுட்ரு சுவர் இந்த போர்ஷனில் வந்து நம்ம இன்னர் வால் இது பண்ணல, அவுட்ரு வால் வந்து கம்ப்ளீட்டாக போட்டிருக்கிறாங்க. ஹைட் நம்ம மார்க் பண்ணி கொடுத்ததுக்காக போட்டிருக்கிறாங்க. காலமெல்லாம் புள்ளி போட்டு இதில் பாருங்கள், இது மேலே புள்ளி போடாமல் இருக்கும், கீழே வந்து புள்ளி போட்டு அதுக்காக இது பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து கோடு வந்து பார்த்திங்கன்னா பாயிண்டிங் சொல்கிறோம், ரேக்கிங் சொல்லுவோம். இது வந்து ஹரிசன்டல் மட்டும் போட்டிருக்கிறாங்க. இல்லை ஒரு ஒரு கல்லுக்கும் இடையில குறுக்கோடும் போடணும். அதை வந்து இப்போ சொல்லியிருக்கேன். இன்றைக்கி செய்கிறது வந்து அதை போட சொல்லியிருக்கேன். குறுக்கோடு வந்து கண்டிப்பாக போடணும். சைட்டு இந்த மாதிரி சுத்தமாக வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சாமான் ஏற்றி இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கிறாங்க. ஏன்னா இது கல்லும் பெரிய கல், கொட்டி வச்சிங்கன்னா இடத்த ரொம்ப அடைக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடிக்கு வச்சுட்டோம்னா எடுத்து வேலை செய்ய ஈஸியாக இருக்கும். சைட்டு வந்து க்ளீனாக இருக்குது. நம்ம சொல்கிற விஷயம் இது முக்கியமான ஒரு விஷயம் இது. ஓகே, இப்போ கட்டியிருக்கிறதுல பார்த்தீங்கன்னா கோடு மட்டும் குறுக்கோடு போடணும். இப்போ இந்த போர்ஷன் தான் நம்ம வந்து சொன்னது அன்றைக்கி. ஹாலு, ஓப்பன் கிச்சனு, அது லிஃப்ட் ரூமு, லிஃப்ட் ரூமோடது எல்லாம் கட்டியாச்சு. இது வந்து ஒரு 4.5 சுவர் போட்டு ஒரு பாத்ரூம் சொல்லியிருந்தோம், அதுக்கானது வேலை நடந்திருக்கு. இந்த ரூமை க்ளீன் பண்ண சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அடுத்தது வந்து அந்த ஃப்ளோரில் வந்து அந்த போர்ஷனில் வந்து ரூம் பிரித்து கொடுக்க போகிறோம். இப்போது இதுதான் ட்ராயிங்கு. ட்ராயிங் எடுத்து என்றைக்கும் ஒர்க்கிங் ட்ராயிங்கை என்ன வசமோ அது மாதிரி வச்சுக்கணும். இப்போ வந்து இதில் இந்த அவுட்ரு வால்லாம் இருக்குது. இந்த சென்ட்ரு வால் போட போகிறோம். என்ன அளவு இருக்குது?
135.
ஆ,
11 அடி 3 அங்கலம் சார்.
11 11 3. அங்கே போய் அந்த சங்க நிலைக்கு இல்லைங்க, தொட்டி விலைக்கு இல்லைங்க. காரணம் இல்லை, இவங்களை அங்கே மாற்றி விட்டு நீங்கள் இந்தாண்ட போங்க, இந்தாண்ட வாங்க, இப்படி வாங்க, அங்கே போங்க, அங்கே போய் பிடிங்க. செவுத்துல முட்டி பிடிச்சிட்டு சங்கன் தொட்டி விலைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். என்ன மார்க் பண்ண போகிறோம்னா, இந்த ட்ராயிங்கில் இருக்கிற இந்த பாத்ரூமு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த பாத்ரூமுடைய வால் ப்ளஸ் இந்த ரூம் டோர் இருக்குது, இங்கே ரூம் டோர் இருக்குது. இந்த டோரை மாற்றி இங்கே வைக்க போகிறோம். இந்த ஃபுல் லென்த்து 4.5 வால், காலம் இடையில ஒரு காலம் இருக்குது. நூல் கயிறு கட்ட போகிறோம். உள்கூடு வந்து நம்மளுக்கு இந்த இது வந்து 9 இன்ச்சு செவராக போட்டால் 12 வரும். அப்போ வந்து 12.75 அவுட்ரு வச்சு ஒரு நூலை நேராக கட்டினோம்னா நம்மளுக்கு இந்த அளவு கிடைக்கும். இதில் ஓப்பன் வச்சு மார்க் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இடத்த வந்து சர்ஃபேஸ் வந்து ரெடி பண்ணணும். பழைய கலவை இருந்ததுன்னா கொத்தி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு சிமெண்ட் பாலோ இல்லை சிமெண்ட் தூள், தண்ணி ஊற்றுறதுனால தூள் போட்டிங்கனாலும் அப்படியே சீமரை வச்சு கூட்டி விட்டு அது நல்லா இதுவாகிடும். அது மாதிரி பண்ணணும். இந்த பிட்டு ஃபுல்லாக இது வரைக்கும் நம்ம வந்து இப்போ இந்த ஆஃப் பண்ண போகிறோம்.
உள்ள ஊற்று, உள்ள பற்றி.
கல்லை வச்சுட்டு 12.75க்கு அளவு வைங்க மிஸ்ரே. அங்கேருந்து 12.75 வைங்க.
சரி, லைன் ஓட்டு. அதான் சார்.
12.75.
கரெக்டாக.
ஆ, இதையும் ஒரு தடவை அளவையும் பார்த்துங்க. 153 இருக்கான்னு.
கலர் தனி கலர் கலர்.
153.
ஆமாம் சார், 53 தான்.
21 10.5 வைங்க கரெக்டாக.
ஓ.
ஆ, 10.5 ஓகே. ம், போதும். டோர் ஓப்பன் 3 1. நம்ம இப்போ இந்த மிஷின் யூஸ் பண்ண போகிறோம். எத்தனை மணிக்கு போட்டீங்க?
5 bond sir.
5 bond. 5 bond, ஒரு பாண்டு சிமெண்ட்டு.
ஒரு பாண்டு சிமெண்ட்.
ஒரு பாண்டு சிமெண்ட்டுக்கு வந்து 5 பாண்டு மணல். இந்த பாண்டால் தான் வந்து சிமெண்ட்டும் போடுறோம், இந்த பாண்டால் தான் மணலும் போடுறோம். சின்ன கெப்பாசிட்டி தான். ஓட்டுங்க. அதிலே சுவிட்ச் இருக்குது. இவ்வளோ தான் ஸ்பீடு சுத்தம். ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாமா? அவ்வளோதான். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் நம்ம கலவை கிண்டுறோம்.
நல்லா எப்படி மிக்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். ப்ராப்பராக நல்லா மிக்சிங் ஆகுது. எம்சாண்டுங்கிறதுனால நம்ம இந்த மாதிரி மிக்சிங் வச்சுக்கிட்டோம்னா சிமெண்ட்டும் எம்சாண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். நல்லா மிக்சிங் ஆன மாதிரி இருக்குது. கொட்டுங்க. நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு. அப்படியே சுற்றிட்டு இருக்கும்போதே அப்படியே தூக்கி கொட்டலாம். இந்த மாதிரி காலால் நல்லா வெயிட்டு கொடுத்து மிதித்து அப்படியே பொறுமையாக சாய்க்கணும். கவுத்து விட்டோம்னா போய் முட்டிக்கும். வீல் இருக்கிறதால அப்படியே கொஞ்சம் பேக்கில் இழுத்துக்கலாம். நம்ம லாரியிலேருந்து லோடு இறக்கும் போது எப்படி இழுப்போம் அந்த மாதிரி. டெய்லியும் க்ளீன் பண்ணிடணும். இதை வந்து தண்ணியை கலக்கிறதுனால மணலில் இருக்கிற ஈரத்துக்கு என்ன ஆகுதுன்னா களை ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்கள். பக்காவாக டெய்லி க்ளீன் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். மிஷினை வந்து பராமரிப்பு பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். மிஷினு நம்ம ஜாமான் எதாக இருந்தாலும் நல்லா கலவை நல்லா மிக்சிங் ஆகிருக்கு. அள்ளி பார்த்தாலே நல்லா தெரியுது பாருங்கள். நல்லா சிமெண்ட் எம்சண்டும் ப்ராப்பராக நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை அள்ளிட்டு போய் அப்படியே நம்ம கொட்டி நம்ம கலவைக்கு ஏற்ற மாதிரி குழவா வேணுமா டைட்டாக வேணுமா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லான மிஷினு. நாங்கள் இந்த மிஷின் வந்து 25,000த்துக்கு வாங்கினோம். 20,000த்துலேருந்து ஒரு 35,000 வரைக்கும் வேரி ஆகுது மிஷினுடைய குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி. இதை வந்து யூஸ் பண்ணிருக்கோம் இப்போ தான் நம்ம. இது இன்னும் என்னென்ன இதில் நம்ம இது பண்ணுறோங்கிறதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இதோடைய யூசேஜை பார்த்து நம்ம உங்களுக்கு அப்டேட் கொடுப்போம். இப்போ இந்த ரூம்க்கான இது வந்து இந்த பேசேஜில் வருது இந்த வால், அதனால் இதை வந்து முக்கால் வாலாகவும், இது வீட்டுக்குள்ளே இருந்து ஹால்லேருந்து போகிறதுனால இப்போ டோர் ஓப்பன் இந்த பக்கம் கொடுத்துருக்கோம். 3 3 ஓப்பன் வச்சு இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் 4.5 வாலாகவும் மாற்றிருக்கோம். இது வந்து ஹால்லேருந்து தெரியாது, ரூம்குள்ளேருந்து பார்த்தா அந்த ஸ்டெப்பு தெரியும். இந்த ரூமுக்கு போகிறதுக்கான ஓப்பனு 3 அடி உரங்களும் ப்ளஸ் வந்து ஃப்ரேம் வைக்கிறப்ப வந்து ஒரு 4 அங்குலம் கட்ட வர்றதுக்காக 3 அடி மொத்தமாக விட்டாச்சு. விட்டுட்டு அந்த ரூமுக்கு அந்த கொடுத்துட்டு இது ஒரு பாத்ரூமு. இந்த சங்கன் இருக்கிறது அட்டாச்சு பாத்ரூமு. அங்கேருந்து 3 அடி மிஸ்ரி செவரு.
ஆ சரிங்க. 3 அடி.
ஆ
ஆ போதும்.
இப்போ இந்த ரூம் செவுரு வந்து தடுக்க போகிறோம். 13 அடி உள்கூடு, 13, அதே 13 அந்த பக்கம் வைங்க.
இந்த வரப்பா, நோப்பா.
ஆ ஓகே. செங்கலாக இருந்தாலும் ஃப்ளையாஷ் கல்லாக இருந்தாலும் கல் வந்து நனைச்சிருக்கணும். இங்கே மழை பெஞ்சு நல்லா ஊறி இருக்கிறதால கல் ஈரமாக இருக்குது. உங்களுக்கு ட்ரைனஸ் இருந்ததுன்னா கல் நனைச்சிக்கணும். தண்ணி எக்காரணம் கொண்டும் செவுத்துல கல் நனைத்ததுக்கப்புறம் ஊற்றக்கூடாது. இந்த பையன் வந்து ஒரு வரியில் ஊற்றினா அப்படியே அது தண்ணி ஊற்றக்கூடாது. எப்போவுமே கலவை வந்து உங்களுக்கு இந்த பாண்டில் தான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். உங்களுக்கு என்ன மாதிரி டைட்டாக வேணும், ஏன்னா வந்து வரி வைக்கும் போது கொஞ்சம் டைட்டாகவும் கல்லை பேக் பண்ணும்போது கொஞ்சம் லூஸாகவும் வச்சு பேக் பண்ணணும். அப்போ தான் நல்லா குழச்சி இறக்குறதுன்னு சொல்லுவோம். அப்படி பண்ணும்போது வந்து தண்ணியை வந்து கட்டடத்து மேலே ஊற்றக்கூடாது. கட்டடத்து மேலே ஊற்றிட்டு கலவையை பரப்பிட்டு தண்ணியை ஊற்றி கரைச்சி விட்டா சிமெண்ட்லாம் கரைஞ்சி ஓடிடும். அதனால் நம்மளுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. அதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். குத்தான் குச்சி போடணும். குத்தான் குச்சி போட்டு ஒரு ஒரு வரைக்கும் நூல் கயிறு கட்டி நூல் கயிறுக்காக போட்டு வரணும். கலவை வேணும் அரை இன்ச்சுக்கு மேலே மிகாமல் இருக்கணும். அதை இது பண்ணிக்கணும். காலத்து ஓரத்துலேயும் நமக்கு ஜாயிண்ட் வந்து அரை இன்ச்சு கலவனம் தான் வைக்கணும். அதிகமாக வச்சிங்கன்னா அந்த இடத்துல வெடிப்பு அதிகமாக வரும். அதனால் அதையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். லெவல் கரெக்டாக வந்துட்டு இருக்கணும் எல்லா வரியிலையுமே. கடைசி மண் வரியில் மட்டும் மட்டம் கட்டிடலான்னு பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி கார்னரில் காலமில் இந்த மாதிரி இதில் வந்து தூக்குண்டு வச்சு தான் ஒரு ரெண்டு பக்கமும் தூக்குண்டு வச்சு தான் சுவரை தூக்கிட்டு வரணும்னா தூக்கு ஆகி பில்டிங் வந்து வெளில போகிறதுக்கோ உள்ளே வரத்துக்கோ வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயங்களை நம்ம கவனிச்சிக்கணும். கலவை நம்ம இங்கே மிஷினில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதனால் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறது மட்டும் தான் இங்கே பார்க்குறோம். அதனால் அந்த இது ஓகே. இந்த மாதிரி 4.5 சுவர் போடுறோம்னா 2.5 அடி தான் போடணும். 2 அடி போட்டு சில்மெட் போடணும். இங்கே வந்து விண்டோ வரதுனால இந்த ஒன்றே கல்லே வந்துருச்சு. அப்போ இன்னொரு லெவலில் வந்து ஒரு லெவலில் சில்மெட் போட்டுக்கலாம். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4.5 சுவர் இருந்ததுன்னா ரெண்டு இடத்துல 7 அடிக்குள்ளே ரெண்டு இடத்துல சில்மெட்டும், 9 சுவர் இருந்ததுன்னா 7 அடிக்குள்ளே ஒரு இடத்துல சில்மெட் வரணும். இந்த மாதிரி பெரிய விண்டோ வருது, இதெல்லாம் வந்து பெரிய விண்டோ வருதுன்னா இந்த இதில் ஒரு சில்மெட் போட்டாலும் இடையில விண்டோ ரெண்டு பக்கம் வர கட்டையிலையும் ஒரு சில்மெட் ஒன்று கொடுக்கணும். சில்மெட் போடுறதை பற்றி நம்ம ஒரு இன்னொரு வீடியோவில் நல்லா தெளிவாக உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த ஃப்ளையாஷ் கல் வச்சு கட்டியிருக்கிறோம். பெரிய கல் பாருங்கள், அகலமான கல், 9 இன்ச்சு கல்லுங்கிறதால அப்படியே செவுரு கணக்குக்கு அப்படியே வரும். ஒரு ஒரு ஜாயிண்ட்டு தான் நேராக வந்துட்டு இந்த எஸ்ஐயை மட்டும் மாற்றி நம்ம அப்படியே எடுத்துட்டு வரலாம். இதில் நேர் ஜாயிண்ட் வரதுக்கு 100% வாய்ப்பே கிடையாது. அசால்ட்டாக எடுத்து வச்சு பண்ணால் கூடவும் வராது. ஏன்னா அரைகள் எடுத்து போட்டு தள்ளிட்டு வரும்போது நம்மளுக்கு வந்து இங்கே இங்கிலீஷ் பண்டு பிளமிஷ் பண்டு வேலை கிடையாது. இப்போ நம்ம இந்த 9 இன்ச்சு கல் யூஸ் பண்ணுறதுனால எல்லா பாண்டும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்ட்ரெச்சர் பண்டு மாதிரி வரும். ஸ்ட்ரெச்சர் பண்டுனா என்னன்னாக்கா பெரிய கல்லாவே தெரியும், எல்லாமே பெரிய கல்லாவே தெரியும், எல்லாமே ஸ்ட்ரெச்சர் பண்ணுன்னு சொல்லுவோம். சின்ன கல் தெரிஞ்சுன்னா ஹெட்டர் பாண்டு, அந்த சின்ன அகலத்தை தெரிஞ்சுன்னா ஹெட்டர் பாண்டு. இப்போ ஒரு கல் வந்து ஸ்ட்ரெச்சரும் ஒரு கல் வந்து ஹெட்டர் மாற்றி மாற்றி தெரிஞ்சு அது பிளமிஷ் பாண்டு. ஒரு வரி ஃபுல்லாக ஸ்ட்ரெச்சரும் ஒரு வரி ஃபுல்லாக ஹெட்டரும் போட்டால் அது வந்து இங்கிலீஷ் பாண்டு. இங்கே தெரிகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஸ்ட்ரெச்சர் பண்ண மாதிரியே தெரியும். ஸ்ட்ரெச்சர்னால் பெருசு பெருசாக தெரியும். இப்போ 4.5 செவுரு நார்மலாகவே ஸ்ட்ரெச்சர் பண்ணல தான் நம்ம போடுவோம். அப்போ இங்கே நம்ம இந்த பெரிய கல் வச்சு அமைக்கும் போது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த லைனை மட்டும் மாற்றிட்டு அப்படியே ஸ்ட்ரெச்சர் பண்ண மாதிரியான ஒரு அமைப்பில் இதை கட்டிட்டு. ஏன்னா கல் பெரிய கல், சென்டர் ஜாயிண்ட் கிடையாது. அப்படியே இந்த 9 இன்ச்சுனா இந்த 9 இன்ச்சு அப்படியே லைனில் போவோம். இந்த கல் இங்கே பெரிய கல் வச்சாங்கன்னா அடுத்ததில் ஒரு அரைக்கல் ஒன்று போட்டு அப்படியே ஜாயிண்ட்டை மாற்றிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போக வேண்டியதான்.
இது வந்து ஒரு ப்ரைவசி பர்பஸ்.
இப்போ இதுதான் இப்போ இந்த போர்ஷன். இந்த போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா டோர் வந்து ரெண்டும் கிராஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக இது வந்து இப்படி பார்த்திங்கன்னா இது மேஸ்திரி நிற்கிறதுக்கு நேர் இருக்கிறது அந்த போர்ஷனுக்கான வழி.
அந்த கலரில்
அதுக்கு நேர் வந்து செவுரு வச்சாச்சு. செவுரு வச்சுட்டு தள்ளி வச்சுட்டோம்.
அந்த பாண்டு கலர்
இந்த லிஃப்ட்லேருந்து வந்தோடனே வர மாதிரி டோர் இங்கே கொடுத்துட்டோம். ஏன்னா நேர் வாசல் இல்லாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுருக்கோம். இது இந்த பக்கமும் அது அந்த பக்கமும் வச்சு பண்ணிட்டோம். இப்போ இந்த டோர் இங்கே வந்துருச்சு. ஓகே, இது வந்து இப்போ ஹால். இது வந்து ஹாலு வித்து ஓப்பன் கிச்சன் மாதிரி வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த போர்ஷன் வந்து ஓப்பனாக தெரியும். இது கல் அடுக்கி வச்சுருக்க கல், இது ஓப்பன் கிச்சனாக வந்துடும் இதெல்லாம். இப்போ இந்த ஹாலில் வந்து பெரிய ஃப்ரெஞ்சு உண்டு 6க்கு 6. அதனால் ஒரு 2 வரி தான் இதில் போட போகிறோம். இதுக்கு வந்து ஒரு வரி ஆஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ இந்த ஹாலுக்கு வந்தோம்னா இந்த பக்கம் ஒரு பெட்ரூமு, அதுக்கான டோரு.
அது கிடையாது, அவ்வளோதான். இதோட
ரூமுக்குள்ளே வந்தோம்னா இது ஒரு பெரிய ரூமு. இங்கே கல் ஆஸ் பண்ணி கொடுத்துருக்க 2 கல், இதை நூல் பிடிச்சி இதை ஃபுல்லாக தடுத்துக்க சொல்லிட்டா முக்கால் வால். இது ஒரு ரூமு, 12க்கு 9 அந்த மாதிரி வரும். இப்போ இந்த ரூமுக்கான அட்டாச்சு பாத்ரூமு வித்து ஒரு கப்போர்டு வச்சு பண்ணிக்கிற மாதிரி பண்ணியாச்சு. இப்போ இங்கே வந்தோம்னா திரும்ப ஹாலுக்கு வந்தோம்னா ஹாலில் இந்த பக்கம் காலத்து இந்தாண்ட ஒரு டோரு, இது ஒரு ரூமு. இதுதான் இந்த ரூமுடைய சுவர் இதில் வந்துடும்போது இது ஒரு பெரிய ரூமு. இந்த ரூமுக்குள்ளே வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூமு. இது வந்து சங்கன் இருக்குது, இது ஒரு அட்டாச்சு பாத்ரூம். அப்போ இதுதான் நம்மளுக்கு கிச்சன், ஓப்பன் கிச்சன். இந்த வால் வராது, இது மேடை எல் ஷேப்பில் வந்து ஓப்பன் கிச்சனாக வந்துடும்.
கலவை இருந்தால் வைங்க, இல்லைன்னா கலவை இருந்தால் போடுங்க.
போடல. கலர் கலர் இருக்கு போடல.
இல்லைன்னா நாளைக்கு வந்து வரி ஒரு ஒரு கல் மட்டும் வச்சுக்கோங்க.
கலர் கலர் இருக்கு சார். ரெண்டு பாண்டு சரியா போச்சு.
ஆ சரி, அப்போ இருந்தால் வைங்க.
போடல போடல.
நான் ஒன்று இருக்கு அங்கே
சாயந்தரம் வேலை முடியும் போது கலவை மிச்சம் இல்லாமல் அந்த வேலையை நம்ம முடிக்கணும். அது ஒரு முக்கியம். கலவையை வேஸ்ட் பண்ணக்கூடாது. சிமெண்ட் கலந்த கலவை எதையுமே வேஸ்ட் பண்ணாமல் அதை முடிச்சுக்கணும். அது மாதிரி வந்து ஐயா கரணையால் போடக்கூடாது, ஒரு பிளாக்.
দেখো এই গেল, দেখো এই যে ওগুলা দিয়ে হে।
இந்த மாதிரி வந்து குறுக்கோடு வந்து கரணை வச்சு வெட்டக்கூடாது, இந்த கவர் பிளாக் வச்சு தான் நம்ம வந்து பண்ணணும்.
ওই তো ওখানে তোমাকে প্রথমে বলে দিই না, কোনো উচ্ছে দিবে ওরা যেটা বলবে সেটা দিয়ে করতে হবে।
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கட்டு வேலை போடும்போது என்ன மாதிரி நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு வரி வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியம். எசென்சியலு இப்போ பில்டிங் ஓனரை நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்போ ரூமில் ஏதாவது மாற்றம் இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து அதை அப்ரூவ் வாங்கிக்கிட்டு நம்ம வந்து செய்யணும். அப்போது ஒரு வரி வாஷ் பண்ணும்போது விண்டோவோடைய சைஸ் நம்மளுக்கு தெரியணும். ட்ராயிங் நம்ம போட்டிருந்தாலும் விண்டோ சைஸை வந்து திடீர்னு அவங்க வந்து மாற்றலாம். அதனால் இந்த ஸ்டேஜில் ஒரு தடவை அவங்ககிட்ட ஒரு அப்ரூவலுக்காக பக்கத்தில் வச்சுக்கிட்டு விண்டோ சைஸை மென்ஷன் பண்ணிக்கிட்டு அதுக்காக சில் மட்டத்தை மார்க் பண்ணணும். அதை நம்ம முன்னாடியே பண்ணணும், அதை உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து ரூம் டோரு இப்போ ட்ராயிங்கில் அங்கே இருந்தது, அப்படி வச்சா அந்த ரூம் வேஸ்ட் ஆகிற மாதிரி இருந்தது. இப்போ இங்கே வச்சோம்னா நம்மளுக்கு ரூம் வேஸ்ட் ஆகாமல் நல்லாயிருக்கு. இப்போ பெட்டை இங்கேயும் வச்சுக்கலாம், அங்கேயும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்குது. அப்போ ரூம் டோரு இங்கங்கே வைக்கிறோம். அதுமாதிரி இந்த மெயின் டோர் பார்த்திங்கன்னா நேருக்கு நேர் இருந்தது, அதையுமே நம்ம இப்போ அதை மாற்றிருக்கோம். அதனால் வந்து வீட்டு ஓனர் வச்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து முடிவு பண்ணணும் ஒன்று. அது மாதிரி வந்து மேஸ்திரி வேலைக்காரங்களுக்கு என்ன சொல்லி தரணும்னா இடத்த சுத்தமாக வச்சுக்கணும் ஒன்று. அடுத்தபடியாக வந்து பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கலவை போட்டால் இன்றைக்கி அதை யூஸ் பண்ணி முடிச்சிடணும்.
அடுத்தபடியாக வந்து நம்ம வந்து கல்லை நினச்சி கட்டணும். டெக்னிக்கல் விஷயங்களை சரியாக ஃபாலோ பண்ணணும். கலவகனம் மெயின்டைன் பண்ணணும். குத்தான்குச்சி போட்டு லைனுக்காக லைன் டோர் கட்டி தான் நம்ம வந்து கட்டுவேலை பண்ணணும். இந்த பெரிய கல்லை பொறுத்தவரைக்கும் ஒரு நாளைக்கு 1.5 மீட்டர் வரைக்கும் போடலாம். சின்ன செங்கல் நம்ம ரெகுலர் செங்கல் போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 1 மீட்டர் தான் நம்ம வந்து உயரம் ஏற்றணும். 4.5 செங்கல் போட்டிங்கன்னா அதை வந்து 2.5 அடிக்கு ஒரு இடத்துல சில்மேட் போடணும். மற்றது எல்லாத்துக்குமே மொட்டை சிவராக இருந்தாலும் வந்து 9 இன்ச்சு வாழ இருந்தால் 7 அடிக்குள்ளே ஒரு இடத்துலையும், அதே மாதிரி வந்து விண்டோ ஒரு இடத்துல விண்டோ ஒரு பாட்டத்தில் சில்மேட்டை நம்ம கொண்டு வரணும். இப்போ இன்கேஸ் வந்து பாக்ஸ் விண்டோ வருதுன்னா சில்மேட்லேயே பாக்ஸ் அடித்து அதை ரெடி பண்ணிக்கணும். இங்கே எல்லாமே பாக்ஸ் விண்டோ வருது, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்தது வந்து சில்மேட் போடும்போது நம்ம என்ன பண்ணுறோங்கிறத நம்ம இங்கே வந்து பாக்ஸ் அடிக்கும்போது நம்ம உங்களுக்கு காமிப்போம். இதுதான் இன்றைக்கி நம்ம இங்கே வந்து செஞ்ச வேலை. இந்த போர்ஷன் வந்து பிரித்து கொடுத்துருக்குறோம். இதை இப்போ சில் மட்டும் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா நம்ம அடுத்த ஸ்டேஜில் சில்லு ரெடி பண்ண வேண்டியது தான் இங்கே இருக்குது. இன்றைக்கி வந்த வேலை ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. என்னென்ன விஷயங்கள் வேணுமோ எல்லாமே இன்புட் கொடுத்துருக்குறோம். கட்டியிருக்கிற வேலையிலையுமே என்னென்ன கரெக்ஷன் இருக்குது, அதை எப்படி அப்டேட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். இந்த ஒர்க்கு நடக்கும் போது நம்ம தொடர்ந்து இங்கேருந்து நம்ம வீடியோ பண்ண போகிறோம். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி கன்சல்டிங் வேணும், இல்லை கன்ஸ்ட்ரக்ஷனே பண்ணி தரணும், பிளான் வேணும், ஸ்ட்ரக்சர் வாங்கணும்னா நம்மளை மறக்காமல் கூப்பிடுங்க. சென்னை சுற்றி இருக்கிற பகுதியில் நம்ம வந்து எடுத்து பண்ணிகிட்ருக்கிறோம். சென்னையிலே வந்து நம்ம தங்கியாச்சு. அதனால் இங்கே இருக்கிற பகுதியில் சுற்றி நம்மளை இங்கே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சார் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க.
ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார். மேஸ்திரியும் சப்போர்ட் பண்ணுறாரு. மேஸ்திரி நல்லா பண்ணிகிட்ருக்காரு. ஒரு நல்ல டீம் தான் நம்மளுக்கு என்றைக்குமே வேணும். அதை தான் நம்ம உருவாக்கி வச்சுக்கணும். அதை தான் நான் எல்லார்ட்டையும் சொல்கிறது. டீம் மாறலாம், பிரச்சனை இல்லை. அடுத்த டீம் வந்தாலும் அவங்க நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மோல்டு பண்ணி கொண்டு வரணும். அது மோல்டு ஆகாதவங்க வெளில போனாங்கன்னா விட்டுட்டு யார் நம்ம திருப்திக்கு மோல்டாகி வராங்களோ அவங்கள வச்சுட்டோம்னா நம்ம ஒரு ஒரு வேலையை சொல்லி கொடுத்து அடுத்த ஸ்டேஜ் எடுத்துகிட்டே போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம வந்து சில் மட்டத்தை சில்லை மார்க் பண்ணி கொடுத்துட்டு வரி ஆஸ் பண்ணி கொடுத்தா சில் மட்டம் கொண்டு வந்துடுவாங்க. அதை நம்ம பார்த்து என்னென்ன கரெக்ஷன் சொல்லும்போது அதை டியூன் பண்ணிட்டே வந்தோம்னா இவங்க நல்லா வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து சூப்பராக கொண்டு வருவாங்க. அந்த வேலையும் நல்லாயிருக்கும். அதை தான் நம்ம எல்லா இதுலேயும் பண்ணுறோம். சென்ட்ரிங் டீமாக இருந்தாலும் சரி, கொத்தனார் டீமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஒரு சைட்லேயும் ஒரு ஒரு டீமையும் நம்ம டெவலப் பண்ணி விட்டால் அதன் மூலயமாவே நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா என்வரன்மெண்ட்டுமே ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு மாறும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம கன்சல்டிங் அப்படிங்கிறதையும் எடுத்துகிட்டு போகிறோம். மற்ற டீம் நிறைய டீமையும் நம்ம க்ரியேட் பண்ணுறோம், டெவலப் பண்ணுறோம். எல்லாருக்கும் ஒரு நம்மளுடைய விஷயங்களை கற்றுக் கொடுத்து நம்ம டீமாகவே நம்ம அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இருட்டிடுச்சு, லைட்டிங் முடிஞ்சிச்சு. ஏன்னா ஆஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், லைட்டிங் முடிஞ்சுது. அடுத்து நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.